அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 337வது நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய நித்திய நிகழ்வுகளை, அப்டேட்ஸை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இதை விட்டுவிடலாம் என்றில்லை, இதிலும் மிக முக்கியமான தகவல்களை தருகின்றோம். இவையும் அதில் இடம்பெற்றால் அது ஒரு நீள வீடியோவாக இருக்கும். நேற்று ஒரு அறிக்கையை ஷாபக் என்ற இஸ்ரேலுடைய இன்னொரு உளவுத்துறை சமர்ப்பித்திருக்கிறது அமைச்சரவையில். மொசாது, ஜின்பத்து, ஷாபக் இந்த மூன்றுமே இஸ்ரேலுடைய முக்கியமான உளவுத்துறைகள். இந்த ஷாபக்குடைய அறிக்கையில் மிகவும் பிரதானமாக இடம்பெறுகின்றது காசாவில் இஸ்ரேல் இழந்த இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய எண்ணிக்கை. அது இந்த எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கிறது. நம்மளுடைய ரெக்கார்ட்ஸில் இருந்து, நம்மளுடைய பதிவேடுகளில் இருந்து நாம் காசாவுக்கு அனுப்பியவர்கள், திரும்பி வந்தவர்கள், அங்கே இருப்பவர்கள் என்ற கணக்குக்கு மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. ஒருவேளை அது எண்ணிக்கையை கூட குறிப்பிட்டு இருக்கலாம். ஆனால் இஸ்ரேல் நேற்று லீக்கான தகவலில், அதாவது அதிலிருந்து வெளிவந்த தகவல்களில் இது இல்லை. இஸ்ரேலில் சில அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இது அமைச்சரவையில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கை. அவர்கள் எடுத்து வெளியே மீடியாக்களுக்கு விட்டு விடுகிறார்கள். அதில் ஹரஸ் என்ற பத்திரிகையும் யோகி அகர்நாத் என்ற பத்திரிகையும் இது போன்ற தகவல்களை எடுத்து நமக்கு தருகின்றன. அடுத்தது, இராணுவத்தினர் நிறையவே அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நாம் ஒரு பகுதியில் நாம் தேடிய போது இந்த 6 பேருடைய பிணம் கிடைக்கும் போது நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பிணமும் கிடைத்தது. நமது ஹெலிகாப்டர்கள் மீட்டு வந்ததில் அவ்வளவு யோக்கியமாக அது நடந்து கொண்டதாகவும் தெரியவில்லை. அதன் பிறகு இந்த பதிவேடுகளிலும் உயிரோடு இருப்பவர்கள் நாம் அனுப்பியவர்கள் இடையே பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்ற ஒரு முக்கியமான தகவலை சொல்லிவிட்டு, அடுத்த தகவல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த ஹாஸ்டேஜஸ் என்று அழைத்து செல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறார்கள்? ஹமாஸ் கமிட் பண்ண மாட்டேங்குது. இன்னும் 100 பேர் இருக்கிறார்கள், 110 பேர் இருக்கிறார்கள் என்று அது சொல்லவில்லை. நமது கணக்குப்படி 106 இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், அல் ஜசீரா வந்து 76 முதல் 73 முதல் 76 பேர் வரைத்தான் உயிரோடு இருப்பார்கள் என்று. அதன் பிறகு 9 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ சின்பத்து இதில் எத்தனை பேர் உயிரோடு இருப்பார்கள் என்பதும் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. அப்போ தெளிவான ஒரு பிக்சர் இல்லாமல் அவனை விடு இவனை விடுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறதும், ஹாஸ்டேஜஸை மீட்டு விடுவோம் என்று சொல்லுவதும் நம்மே நாம் ஏமாற்றிக் கொள்வதாக இருக்கிறது. ஒரு யுத்தம் என்பது தெளிவான அடிப்படைகளின் மீது அமைய வேண்டும். நமக்கு எத்தனை இராணுவ வீரர்களை நாம் இழந்தோம் என்பது கூட நம்மளிடம் இல்லை. ஆகவே ஹமாஸின் கைகளில் இருக்கிற அந்த ஹாஸ்டேஜஸை பற்றி நமக்கு ஒன்றும் தெளிவாக தெரியவில்லை. அவர்கள் நீங்கள் குண்டு போடும் போதெல்லாம் ஹாஸ்டேஜஸ் இறக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதன் பிறகு இப்பொழுது உள்ள எச்சரிக்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் சில சண்டித்தனங்களோடு அங்கு வந்து அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்க தொடங்கினால் நாங்கள் இதுவரைக்கும் அவர்களுக்கு பாதுகாப்பாளராக போட்டிருந்தவர்களை கைகளை கட்டி வைத்திருந்தோம். மீட்டால் மீட்டுட்டு போகட்டும், விட்டு விடுங்கள் என்று எந்த நிலையிலும் அழைத்து செல்லப்பட்டவர்களுக்கு ஆபத்து வந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள், காயம்பட்டு விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று இப்பொழுது தடையை நீக்கிவிட்டதாக சொல்கிறார்கள். அதனால் சின்பத் சபாக் சொல்ல வரக்கூடிய தகவல் என்னன்னா, நம்மளுடைய hostages are expose to more dangerous situation. நம்மளுடைய அழைத்து செல்லப்பட்ட மக்கள் இன்னும் அதிகமான ஆபத்துகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய கப்பல்கள்லாம் வந்திருக்கி போனது எல்லாம் நம்ம சொல்லலாம். அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் நமக்கு எந்த உதவியும் இல்லை என்று பச்சையாகவே சொல்லியிருக்கிறது. அமெரிக்கா வேவு பார்த்து தரும் என்று நாம் இருந்தால் அமெரிக்காவினுடைய வேவு பார்ப்புக்கெல்லாம் அப்பால் பட்டு அவங்களால் இயங்க முடிகிறது என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு இந்த பிலடெல்பியாவில் அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கீழே நடக்கும்போது எல்லாமே கீழே நடந்துருது. ரஃபா கிராசிங் கீழே இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைகள் நன்றாக வேலை செய்கின்றன. ஆனால் நீங்கள் வந்து பிலடெல்பியா பிலடெல்பியா என்று கத்திக்கொண்டே இருக்கிறீர்கள். அதில் எந்த அர்த்தமும் இருப்பதாக தெரியவில்லை. உங்களிடத்தில் தெளிவான எங்களை நம்ப வைக்கக்கூடிய அளவில் விளக்கங்கள் இருந்தால் சொல்லுங்கள். அதை வைத்து கொண்டு நீங்கள் எப்படி மொத்த காசாவையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்கன்னு சொல்கிறீங்க? அது நிச்சயமாக நடக்காது. இதில் இன்னொன்று என்னவென்று சொன்னால், உங்களுக்கு முன்னாடியே சொல்லுகிறோம், பின்னால் நாங்கள் சொல்லவில்லை என்று வருத்தப்படக்கூடாது. எகிப்தில் ஒரு பெரும் படைப்பிரிவு பிலடெல்பியாவை மீட்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் மேலே கூட, நிலத்துக்கு மேலே கூட நீங்கள் எதையுமே சாதிக்க முடியாது என்ற நிலை வருகிறது. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், அறிவுறுத்துகிறோம், பரிந்துரைக்கிறோம். நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் இருக்கின்ற ஹாஸ்டேஜஸை முதலில் மீட்டு விடுங்கள், பிலடெல்பியாவை அப்பொழுது பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களும் கூட நெட்சாரிம் என்ற ஜங்ஷனை பற்றி பேசவில்லை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது அது அவர்களுடைய கைகளில் இல்லை என்று தெரிகிறது. வேறு ஊடகங்கள் தரக்கூடிய தகவல்களை பார்க்கும்போது இந்த நெட்சாரிம் கீழே எத்தனை இஸ்ரேலுடைய இராணுவத்தின் பிணம் கிடக்கிறது என்பது இன்னும் எண்ணப்படவில்லை. இவெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலாக பிற்றைய நாட்களில் வர இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.